நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்காம இருக்கலாம், ஆனா அண்ணாமலை உன் புருஷன், அவனுக்கு தெரியாம நீ செஞ்சதுக்கு மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.
ம், சரிங்க அத்தை.
கேளு.
நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
அம்மா, எல்லாத்துக்கும் முன்னாலேயும் தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. அந்த மன்னிப்பை எல்லாத்துக்கும் முன்னாலேயும் கேட்க சொல்லுங்க.
இதுவும் பாயிண்ட் தானே பாட்டி. ஒரே நிமிஷம் கொடுங்க, எல்லாரையும் கூப்பிட்டுறேன். சம்பந்தமே இல்லாம எல்லாரும் ஆஜராவானுங்க. தேவையான இடத்துல எவனும் இருக்க மாட்டான். மீனா ரவி ஸ்ருதியை கூப்பிடு. டேய் ஓடுகாலி பார்லருமா வெளில வாங்க. டேய் திருட்டு ஓடுகாலி வெளில வாடா, வெளியே வாடா.
டேய் ஏன்டா கத்துற?
உன்னை கொஞ்சம் தான்.
டேய் மனோஜ்.
பாட்டி.
பாட்டி எப்ப வந்தீங்க?
ஹாய் பாட்டி.
என்ன பாட்டி திடீர்னு வந்திருக்கீங்க?
எல்லாம் காரணமாதான். இங்க நடந்த எல்லாம் எனக்கு தெரியும். உங்க அப்பா அம்மாவும் பேசிக்காம இருக்காங்க, அதை சரி செய்ய தான் வந்தேன்.
பாட்டி, ஆக்சுவலா ஆண்டி மேலதான் எல்லா தப்புமே இருக்கு.
ம். எல்லாம் தெரிஞ்சு தாண்டிமா வந்திருக்கேன். ஒரு பிரச்சனை நடந்தா இப்படி பேசிக்காம இருக்க கூடாது. நீங்க யாரும் இதை கத்துக்காதீங்க. இப்ப விஜயா அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்டுருவா. ஏன் நிக்கிற? கேளு.
நான் வேணும்னு எதுவும் பண்ணல, என்னை மன்னிச்சிருங்க. இனிமே இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
சரின்னு சொல்லுடா.
சரி.
ஏ சூப்பர் பாட்டி. ஒரு வாரமா யாரும் தீர்க்க முடியாத பிரச்சனையை அசால்ட்டா தீர்த்து வச்சுட்டேன்.
ம். மீனா, அவ பேசுனது எதையும் மனசுல எடுத்துக்காதம்மா.
இல்ல பாட்டி, அவங்க என் அம்மாவை பத்தி எல்லாம் பேசினாங்கன்னு எனக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. ஆனா மத்தபடி எனக்கு எந்த கோவமும் இல்ல பாட்டி.
கேட்டியா விஜயா? இதுதான் குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து போறது. இப்படி மீனா மாதிரி இருந்தாதான் குடும்பம் எப்பவும் ஒன்னா இருக்கும்.